தீபாவளி பரிசு. ரேஷன் கடை ஊழியர்களுக்கு 20% போனஸ் அறிவித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு. தீபாவளி பண்டிகை வரும் அக்டோபர் 31ஆம் தேதி கொண்டாடப்படவுள்ளது. குடும்பங்கள் ஆர்வத்துடன் கொண்டாடும் பண்டிகைகளில் தீபாவளி முதன்மையானது என்பதால் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் தங்கள் ஊழியர்களுக்கு போனஸ் வழங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளன. இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் சி மற்றும் டி பிரிவு தொழிலாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு தீபாவளி போனஸ் தொகை வழங்கிட முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த வாரம் உத்தரவிட்டார். அதன்படி தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழகம், டாஸ்மாக் என ஒவ்வொரு துறைகளும் ஊழியர்களுக்கு போனஸ் தொகையை அறிவித்து வருகின்றன. அதன்படி ரேஷன் கடை எனப்படும் நியாய விலைக்கடை ஊழியர்களுக்கு 20% போனஸ் தொகை வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி ரேஷன்கடை ஊழியர்களுக்கு அதிகபட்சமாக 7000 ரூபாய் வரை போனஸ் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மத்திய அரசு ஊழியர்களுக்கு கடந்த வாரம் 3% அகவிலைப்படி உயர்வு அறிவித்திருந்தது. இதையடுத்து தமிழ்நாடு அரசும் உடனடியாக தனது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு கடந்த ஜூலை முதலாம் தேதி முதல் கணக்கிட்டு அகவிலைப்படி 50 சதவீதத்தில் இருந்து 53 சதவீதமாக உயர்த்தப்படுவதாக அறிவித்து உத்தரவிட்டது. மேலும் இந்த அகவிலைப்படி உயர்வு ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வரை நிலுவை தொகையாக பணமில்லா பரிவர்த்தனை முறையில் வழங்கப்படும் எனத் தெரிவித்திருந்தது.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம Today Trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பயனுள்ள தகவலை சந்திப்போம்.